Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நாங்கள் எல்லாம் வந்து இப்போ இங்கே தம்பி புது வீடு கட்டிகிட்ருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து டைல்ஸ் வந்து பார்க்க போகலாம். ஃப்ளோர் டைல்ஸு, இந்த பாத்ரூம் டைல்ஸு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம போய் பார்த்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். எல்லோரும் வரல, எல்லா குட்டீஸையும் எங்கே கூட்டிகிட்டு போக முடியாது அப்படிங்கிறதுனால தம்பி பாப்பா மட்டும் அவளை மட்டும் கூட்டிகிட்டு போகலாம். ஏன்னா அவள் வந்து அம்மா ஒரு ஆளால் மேனேஜ் பண்ண முடியாது. ஏன்னா என்னோடய குட்டீஸ் ரெண்டு இருக்குது, என் தங்கச்சியோட பாப்பா ஒருத்தி இருக்கா, ஏற்கனவே மூணு பேர் இருக்கிறதுனால நாலு பேர்த்தையும் வச்சு அம்மாவால் மேனேஜ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து மேகாவை மட்டும் நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். நானே என் தங்கச்சி, அப்புறம் என் தம்பி ஒய்ஃபு மேகா, எங்கள் அப்பா, அப்புறம் என் தங்கச்சி வீட்டுக்காரர் வந்து அவர் ப அவரு வந்துகிட்ருக்காரு. ஓகேங்களா, எல்லோரும் நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். இது இல்லாமல் வந்து எங்களுக்கு இப்போ கட்டடம் கட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த மேஸ்திரி இவங்கெல்லாம் வந்து அவங்க வந்து டூ வீலரில் தனியாக வந்துடுவாங்க. இது பார்த்தோம் அப்படின்னோம்னா திருச்சியில் வந்து அவுதார் செராமிக்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த டைல் ஷோரூம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து எங்கள் மேஸ்திரி வந்து எடுப்பாங்களாம். அதனால் அங்கே வந்து கொஞ்சம் குவாலிட்டி நல்லாயிருக்கும், ரேட் வைஸும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து கார் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் அதில் வந்து போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக என் தம்பியும் இருந்திருந்தான் அப்படின்னோம்னா போய் சூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருந்திருக்கும். அவன் வந்து அப்ராடில் இருக்கிறதுனால நம்ம இந்த வைகாசி மாதத்துலேயே வீடு பால் காய்ச்சணும் அந்த மாதிரி நிறைய இக்கட்டான சூழ்நிலையாக இருக்கிறதுனால சரி நம்ம போய் சூஸ் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுக்குவோம். ஏன்னா அவன் வந்து பார்த்து சூஸ் பண்ணணும் அப்படின்னோம்னா ரொம்ப டிலே ஆயிரும். அதனால நாங்கள் வந்து இப்போ போயிட்டுருக்கோங்க. இப்போ போகிறப்ப அந்த மலைக்கோட்டை வியூலாம் வந்து தெரிஞ்சிச்சு, அதை தான் நான் அப்படியே வீடியோ வந்து கவர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த டைல் ஷோரூமுக்கு தாங்க நாங்கள் வந்து போக போகிறோம். நிறைய ஷோரூம் இருக்குது போல், பட் ஆனால் வந்து ஒவ்வொரு கான்ட்ராக்டரும் வந்து ஒவ்வொரு ஷோரூமில் வந்து எடுப்பாங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும்ட்டு. அது மாதிரி எங்கள் கான்ட்ராக்டர் பார்த்தோம் அப்படின்னம்னா அந்த அவதார் அந்த கடைக்கு தான் போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் பார்த்தோம்னா நாங்கள் வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் விட்டுட்டோம். அதாவது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோ ரேட்டு, இது நீங்கள் பண்ணிடுங்க, எல்லா மெட்டீரியலும் அவங்களே வாங்கிடுவாங்க. அப்போ அவங்களோட அக்ரிமெண்ட்டில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ டைல்ஸ் போடுறோம் அப்படின்னம்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு டைல்ஸ் வந்து இந்த ரேட்டில், ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபார்ட்டி அந்த ஃபார்ட்டி ருபீஸில் நாங்கள் வந்து டைல்ஸ் நாங்கள் எடுத்து போடுவோம். இதை விட நீங்கள் கஸ்டமர் வந்து உங்களுக்கு இதை விட ஜாஸ்தி, இப்போ வந்து டைல்ஸ் வந்து இதை விட ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னம்னா நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஃபார்ட்டி ருபீஸை மைனஸ் பண்ணிவிட்டு மீதி எவ்வளோ வருதோ அதை வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து அக்ரிமெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து தம்பி என்ன சொல்லிட்டாப்புல, நம்ம வந்து வீடு கட்டுறது ஒரு வாட்டி தான், அதனால் நம்ம வந்து நினச்ச மாதிரி நம்ம டைல்ஸ் எடுக்கணும், ரேட்டு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு எல்லாம் பிடிச்ச மாதிரி பார்த்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாப்புல. அதனால் நாங்கள் இங்கே வந்து ரேட்லாம் அவ்வளோக்கா எதுவும் பார்க்கல. டைல்ஸ் வந்து நம்ம வீட்டுக்கு எந்த டைல் போட்டால் நல்லாயிருக்கும், எந்த கலர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் சூஸ் பண்ணி அதை வந்து இது பண்ணது. இப்போ நாங்கள் வந்து கடைக்கு வந்து வந்தாச்சுங்க. வந்தோன்னா கடை நல்லா பெருசாக சூப்பராக இருந்துச்சு. உள்ளுக்குள்ளார எல்லாமே வந்து டைல்ஸ்லாம் வந்து காமிச்சாங்க. இது ஃப்ரண்ட்டில் நுழைஞ்சோன்னா பார்த்தோன்னா நிறைய டைல்ஸ் இங்கிட்டலாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம அந்த ஃப்ரண்ட்டில் வந்து வாலில் வந்து பதிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைல்ஸ் தான் வச்சுருந்தாங்க. அது பார்த்தோம்னா நானும் நிறைய யூடியூப் சேனல்ஸில் இப்போ எங்கள் ஊர்லேயே பார்த்தோம்னா இந்த மாதிரி வண்டியில் போகிறப்ப நிறைய பேர் வீட்டில் பார்த்தப்ப அந்த செங்கற்கல் பிளாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து குட்டியான, அதாவது வித்து கம்மியான செங்கற்கல் இருக்கும் பார்த்தீங்களா இருக்கும் பார்த்தீங்களா அந்த மாதிரி உள்ளதான் வந்து நிறைய வால் டைல்ஸ் வந்து நிறைய பேர் அந்த மாதிரி போட்டு பார்த்துருக்கேன். அந்த மாதிரி டைல் வந்து இங்கேயே இருந்துச்சு. நான் இந்த இது டைல் ஷோரூம் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கடைக்கு போனாலோ இல்லை ஒருத்தவங்க வீட்டுக்கு போனாலோ இல்லை ஒரு மாலுக்கு போனாலோ எப்படி எங்கே டைல்ஸ் வச்சுருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க, இதே தான் நான் பார்த்துட்டு இருந்தேங்க. அப்புறம் பார்த்தோன்னா இங்கே வாடிக்கையாளர்களின் கவனத்திற்குன்னு சொல்லிட்டு நிறைய இங்கே வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டிருந்தாங்க. That means அவங்க வந்து ஒரு டைம் மெயினாக அவங்க சொல்கிறது, ஒரு டைம் நீங்கள் இங்கேருந்து ப்ராடக்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னம்னா அதை வந்து ரிட்டர்ன் பண்ண மாட்டோம், நாங்கள் அங்கே வந்து ரிசீவ் பண்ணுற வரைக்கும் தான் பொறுப்பு. அதில் ஏதாச்சும் இதானுச்சு அப்படின்னம்னா அது உங்கள் பொறுப்பு தான் சம்திங். அந்த மாதிரி ஒரு கம்பெனிக்குன்னா ஒரு ரூல்ஸ் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து மேலே வந்து ஃப்ளோர் டைல்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சுங்க. பார்த்தோம்னா நாங்கள் போனது வெயில் காலம். இது என்னடான்னா டைல்ஸ் ஷோரூம் நான் வந்து நினச்சது ஒரு ஏசிலாம் போட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நினச்சி பார்த்தோம்னா இங்கே வந்து நிறைய லைட்ஸ்லாம் போட்டு செம்ம ஹீட்டுங்க. அனல் தாங்கவே முடியல என்னால். பிள்ளைங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்திருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக போயிருந்திருக்கும். எனக்கு ஏற்கனவே வந்து கொஞ்சம் ஹீட் பாடி வேறு, அது வந்து வெயிலில் இங்கே இந்த டைல் ஷோரூம் பார்க்க வந்துட்டு எப்பா சாமி என்ன இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி டைல்ஸ் பார்த்தோம் அப்படின்னம்னா நம்ம நார்மலாக துணி எடுக்கிறப்ப நம்ம என்ன நினைப்போம், கடைக்கு போகிறோம்னா அந்த லைட் வெளிச்சத்தில் பார்க்குறப்ப நல்லா பிரைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டுக்கு வந்தோம்னா அது வேறு மாதிரி டல் அடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ட்ரெஸ்ஸுனால் நம்ம மாற்றிக்கலாம், ஆனால் டைல்ஸ் அந்த மாதிரி பண்ண முடியாது. இப்போ மேலே இப்போ வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த டைல் பார்த்தோம்னா பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை எடுத்து சரி லைட் வெளிச்சத்தை இது பண்ணிட்டு கீழே வைங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது மாதிரி நாங்கள் வந்து லைட் வெளிச்சம் இல்லாமல் எப் எந்த மாதிரி டைல் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு ரெண்டு டைல் சூஸ் பண்ணோம். ரெண்டு ஃப்ளோர் இருக்குது, அதாவது கீழே ஃப்ளோரு மேலே ஃப்ளோரில். அதே மாதிரி தம்பி வந்து டூ பை டூ போட வேணாம், ஃபோர் பை டூ போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கீழே ஸ்பேஸ் வந்து நல்லா நிறைய இருக்கிறதுனால டூ பை டூ போட்டோம்னா நிறைய லைன்ஸ் வந்து தெரியும். அதனால ஃபோர் பை டூ டைல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் முடிவு பண்ணோம். அப்புறம் அங்கே போனோம்னா ஃபோர் பை டூ இருந்துச்சு, அதில் தான் ஒன்று சூஸ் பண்ணி வச்சுருந்தோம். அப்புறம் அதை விட பெரிய டைல்ஸ் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அஞ்சே காலுக்கு ரெண்டே முக்கால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைல் காமிச்சாங்க. அது வந்து நல்லா ஒயிட் கலரில் இருந்துச்சு. ஒயிட் கலரில் கிரேயில் வந்து கொஞ்சம் லைன்ஸ் மாதிரி அப்படி இருக்கும். அது பார்த்தோன்னா எல்லாத்துக்கும் அது பிடிச்சிருந்து, பெரிய டைலாகவும் இருக்குது. அதனால கீழே வந்து நம்ம கீழே உள்ள வீட்டுக்கு வந்து அதை போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஹாலில் இதெல்லாம் போட்டோம் அப்படின்னோம்னா வீடு நல்லா வந்து கிளாஸாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் அது அப்புறம் வந்து கிச்சனுக்கு வந்து தனியாக மேட் ஃபினிஷ் உள்ள டைலு, அப்புறம் பாத்ரூம்க்கு, அப்புறம் வந்து பால்கனிக்கு இந்த மாதிரி டைல்லாம் நாங்கள் வந்து சூஸ் பண்ணிட்டோங்க. அதெல்லாம் நான் வந்து அப்புறமேல் வந்து உங்களுக்கு எந்தெந்த டைல் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ நாங்கள் மதியம் வரைக்கும் இது முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் ரொம்ப பசிக்கவும் நாங்கள் பக்கத்துலேயே வந்து ஸ்ரீ சங்கீதாஸ் ஹோட்டல் இருந்துச்சு. அங்கே வந்தோம்னா அங்கே வந்து பேரை கொடுத்துட்டு நம்ம அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் வெயிட் பண்ணியிருப்போங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் டோட்டலாக ஒரு எட்டு பேர் போயிருந்தோம். அது இல்லாமல் நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம் ஃபேமிலியோட. அது இல்லாமல் எங்கள் கான்ட்ராக்டரு, அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிஷியன், அப்புறம் வந்து கார் டிரைவர் இவங்களாம் வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து எல்லாருமே வந்து நான் சங்கீதாஸ் ஹோட்டல் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து போகிறேங்க. மீல்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஒரு மீல் ஒன் எயிட்டி ஃபைவோ ஒன் நைன்ட்டி ஃபைவோ சொல்லியிருந்தாங்க. ஐஸ்கிரீமோட எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இந்த பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கடை வந்து சும்மா ஜஸ்ட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்போ வந்து ஜாகுவார் கடைக்கு தான் நாங்கள் போனோம். அங்கே பார்த்தோம்னா இந்த இப்போ சென்ட்ரா இப்போ ஒன்று காமிச்சிட்ருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ஷவர் தான் வந்து நல்லா இருந்துச்சு. என் தம்பிக்கும் பிடிச்சிருந்துச்சு. பட் ஆனால் ரேட் வைஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி, தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சரி அந்த கடைக்கு போயிட்டோமே அப்படிங்கிறதுக்காக அங்கே உள்ளதெல்லாம் நாங்கள் சும்மா ஜஸ்ட்டு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் வீட்டில் வந்துட்டு நாங்கள் வந்து சூஸ் பண்ணி இது பண்ணோங்க. அதில் பார்த்தோன்னா மூணு பாத்ரூம் நாங்கள் கட்டுறதுனால ஒரு பாத்ரூம்க்கு வந்து ஜாகுவார் ஃபினிஷ், ஜாகுவார் மாடல், இன்னொரு இதுக்கு ப்ரீமியரு, இன்னொரு இதுக்கு நார்மல் இது அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணோம். இதுதான் எங்களோட வீட்டோட அந்த பிளானுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மாடலு. அப்புறம் நாங்கள் சூஸ் பண்ண டைல் பார்த்தோம்னா இதுதான் வந்து அந்த அஞ்சே காலுக்கு ரெண்டே முக்கால் அந்த டைலு. அப்புறம் ஃபோர் பை டூ டைல் ஒன்று இருக்குது, அதுவும் இதே மாதிரி க்ரே கலரில் இருக்குங்க. இது வந்து பாத்ரூம்க்கு மொத்தம் மூணு பாத்ரூம் இருக்கிறதுனால அது ஒரு ரெண்டு பாத்ரூம்க்கு, இது வந்து ஒரு இது ஒரு பாத்ரூம்க்கு ஓகேங்களா. அப்புறம் இது ஒரு பாத்ரூம்க்கு இந்த மாதிரி டைல் சூஸ் பண்ணியிருக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ.